தற்கொலை எண்ணம், தற்கொலை காரணம், தற்கொலை மனோபாவம் இதெல்லாம் சரியானதா என்றால் மிக தவறானது என்றே நான் மிக சிறு வயதிலிருந்தே புரிந்து வைத்திருக்கிறேன். உங்களுக்கு கூட அந்த எண்ணம் ஏற்படலாம். தற்கொலை மனோபாவம் மேலெழலாம். தற்கொலைக்கான எண்ணங்கள் மிக அதிகபட்சமாக நம்மை தூண்டலாம். ஆனால் அதற்கெல்லாம் நேரம் ஒதுக்க வேண்டிய தேவை எதுவுமே இல்லை என்று நான் தெளிவாகவே புரிந்து வைத்திருக்கின்றேன். வாழ்வதற்கு தான் அவசரம் தேவைப்படுகின்றது. வாழ்வதற்கு தான் அவகாசம் தேவைப்படுகின்றது. வாழ்வதற்குத்தான் நம் மனோபாவம் கிளர்ந்தெழ வேண்டும். வாழ்வதற்குத்தான் நாம் செவிசாய்க்க வேண்டும். வாழ்வதற்குத்தான் நாம் வாழ்ந்து மடிய வேண்டும். மரணத்திற்கு, தற்கொலைக்கு, சாவுக்கு அத்தனை அவசரம் ஒன்றுமே இல்லை. ஏதோ ஒரு வழியில் என்றாவது ஒரு நாள் சாவு வரத்தான் போகிறது. அதற்கு ஏன் இன்றே நாம் தயாராக வேண்டும்? வாழ்வதை குறித்து யோசியுங்கள். வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வதற்கான வழிகளை பல்வேறு விதமான கவிஞர்கள், அறிஞர்கள், மேதாவிகள், புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள், ஞானிகள், ஞானம் பெற்றவர்கள் எல்லாம் உபதேசிக்கிறார்கள். அவர்களுக்காக நம் நேரத்தை செலவழித்து அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளலாம். வாழ்வது அத்தனை லேசுப்பட்டதாக இல்லை. பலருக்கு மரணம் விடுதலையாக இருக்கின்றது. மரணம் மட்டுமே விடுதலை இல்லை. மரணம் உங்களுக்கு விடுதலையாக இருக்கலாம். ஆனால் பலருக்கு அது வலி, துரோகம், ஏமாற்றம், நம்பிக்கையின்மை எல்லாவற்றையும் ஏற்படுத்துகின்றது. ஆகவே வாழ்க்கை கூட வாழ்வதற்கான ஒரு விடுதலை தான். வாழலாமே.